பாலித்தீன், இந்த நெகிழி குழைமம், பாலித்தீன் பிளாஸ்டிக், இந்த பயன்பாட்டை குறைச்சி தடை விதிக்கணும். தடை ஏன் விதிக்க முடியாது? உற்பத்தி செய்கிற முதலாளி கொடுக்குற கப்பம் போயிடும், கமிஷன் போயிடும். அதனால தான் இவன் என்ன சொல்கிறது, புரோக்கர் பாய்ஸ், கமிஷன் பாய்ஸ் என்ன சொல்கிறது காரணம் தான். நாடு மக்களும் நலமுடன் இருக்கணும். அதுக்கு ஒரே வழி, பயன்பாட்டை குறைடா, துணி பைக்கு வாடா. வாழை மட்டையில் பை தயாரிக்க முடியாதா? பை தயாரிக்கலையா? நாங்கள்லாம் ரத்தம் வாங்கும் போது, குடல் வாங்க போகும்போது, கறி வாங்க போகும்போது எங்கள் அப்பா தூக்குச்சட்டி தான் எடுத்து போவார். அங்கே போகும்போது வாழை இலையில கட்டி கொடுப்பாங்க, பனை மட்டையில் கட்டி கொடுப்பாங்க. அப்படி தான் எடுத்துகிட்டு வருவோம், அப்படியே எடுத்துகிட்டு வருவோம். இந்த நொடங்கட்டுறது எப்படி வந்து தெரியுமில்ல? நொடங்கட்டுறது, இந்த உடஞ்சி போனால் கால் சதையெல்லாம் உடஞ்சி போனால் எப்படி கட்டுறது? ஒருத்தர் கிராமத்துலேருந்து போயிட்டு ஒரு கறி வாங்கிட்டு வர்றாரு. கறி வாங்கிட்டு வரும்போது கட்டிட்டு வர்றதுக்கு ஒரு இலையை எடுக்கிறாரு. இலை, அந்த இலையில வச்சு கட்டி சுற்றிட்டு வந்துடுறாரு. வீட்டில் வந்து கறியை பிரிக்கிறார், ஒட்டிக்கிறது. என்னடா துண்டு துண்டா வெட்டி வச்சான் கறி ஒட்டிக்கிருச்சுடா, பிரிக்க முடியலன்னு பார்த்தோன்னே அந்த இலையை தூக்கி போட்டார். அந்த இலையை எடுக்கிறார். என்னடா அந்த இலையில தான்டா ஏதோ இருக்குன்னு, அந்த இலை எங்கே இருக்குன்னு பார்த்தா அந்த இலையை பிடிச்சான்டா, அதான்டா மருந்து கண்டுபிடிச்சிட்டான். அப்போ கால் உடஞ்சிருச்சா, அந்த இலையை வச்சு கட்டுறான், சேர்ந்துருது. அப்படிதான் எங்கள் முன்னோர்கள் வாங்கிட்டு வந்தான். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பையில் போட்டுக்கிறது, அது பிளாஸ்டிக். அது 1000 ரூபாய்க்கு துணி வாங்கினா அந்த பை இலவசம், ஸ்டைலாக. அது ஒரு தட்டு, தட்டு மேலே அப்படி சாப்பிட மாட்டார். ஒரு வாழை இலையில சாப்பிட்டீங்கன்னா விளைய வச்ச ஏழை விவசாயி வாழுவான். அதை தின்னுட்டு கீழே போட்டிங்கன்னா ஆடு மாடு சாப்பிடும், கழிவாக உரம் போடும். அது மண்ணுக்கு வரம், மண்ணுக்கு வளம், உரம். இல்லை இலையை போட்டிங்கன்னா இலைச்சத்து தலைச்சத்து, அது உரம். அது இல்லாமல் பாலித்தீன் அந்த சீட்டை அப்படியே 2 இட்லி சாப்பிட்டு அப்படியே சுருட்டி தொப்பு, அது தூக்கி கொண்டு அங்கே போட்டுருவான். அது அப்படி விரிஞ்சு மல்லாந்து படுத்துக்கிறோம். மேலேருந்து மழை துளி அப்படியே தாங்கி பூமிக்குள்ள போகக்கூடாது, அப்படியே மறுபடியும் நீராவியே மேலே ஓடிடும். இது மக்கி மண்ணோடு மண்ணாக போக ஒருத்தர் 5000 ஆண்டுங்கிறாரு, ஒருத்தர் 50,000 ஆண்டுங்கிறாரு, ஒருத்தர் 5 லட்சம் ஆண்டுங்கிறார். எவனும் பார்த்ததில் பார்க்க போகிறதும் இல்லை. தடை செய்ய முடியாதா? ஒரே நாள் ஒரே கையெழுத்து, தடை, பிளாஸ்டிக் பயன்பாடு பேன். அப்போ என்ன பண்ணுவேன்? வா மறுபடி துணி பைக்கு வா, வா, நான் பை தாரேன், உனக்கு பை இல்லையா, அதை பயன்படுத்து, அதை பயன்படுத்து. வாழுகிற பூமியை குப்பை மேடாக்கிட்டு உனக்கு என்ன ஸ்டைல் வேண்டி கிடக்கு? பையில ஸ்டைலு என்ன ஸ்டைல் வேண்டி கிடக்கு? இவ்வளோதான் நம்ம தத்துவ நிலைப்பாடு. யாரும் வா வாழு, நாங்கள் தான் ஆளுவோம். இப்போல்லாம் சொல்கிறோம், அவனுக்கு இன்னர் லைன் பெர்மிட்டு கொடு, உள்நுழைவு அனுமதி கொடுங்கிற வட இந்தியருக்கு. வட இந்திய நீ என்ன சொல்கிற, எங்களை என்ன பண்ணுற? எங்களை எப்போ பார்த்தாலும் இழிவாக தான் நினைக்கிற. தமிழ் படித்தா வேலை கிடைக்குமாங்கிற, சோறு கிடைக்குமாங்கிற, தமிழ் தமிழ்னு ஏன் சாகுறீங்க, தமிழ் தமிழ்னு பழமைவாதம் பேசிட்டே இருக்கிறாங்கிற, அப்படிதானே பேசுகிறாங்களே.
அங்க இருக்கிறவன் கோயிலுக்குள்ள வராதன்னு தீட்டுன்னா, நீ கோயிலுக்குள்ள போகாத முட்டா பையன். கோயில் எனக்கு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வரலாற்று பேராவணம் அது. அங்கதான் மதில் சுவத்துல என்னோட கல்வெட்டு இருக்கு, அங்கதான் என்னோட வரலாற்று ஆவணம் இருக்கு. அப்ப மொழியிலிருந்து வெளியேற்றினா, வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினா, வரலாற்றிலிருந்து வெளியேற்றின, வெளியேற்றிட்ட. கடைசியா உழைப்பிலிருந்து வெளியேற்றின. 100 நாள் வேலை திட்டமும் உட்கார் சம்பளம் தரன்ட்ட. மனித அறிவாற்றல், மனித உடலாற்றல் இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு எதுவோ அதான் வாழு வளரும். இது அடிப்படை அறிவு. இதானே ஒரு பேசிக் திங்ஸ். இது கூட இல்லை, சும்மா இரு சம்பளம் தரேன். அப்புறம் எவ்வளவு நாளைக்கு கொடுத்துருவ? எவ்வளவு நாளைக்கு கொடுத்துருவ? இலவசத்தை எதிர்க்கிறாரு. 1000 ரூபா கொடுக்கறதுக்கு ஐயோ 1000 ரூபா கொடு, 1000 ரூபா கொடுக்காத, 1000 ரூபா சம்பாரிச்சுக்கிறதுக்கு என் மக்களுக்கு வேலையை கொடுத்துரு. ஒவ்வொரு நாளும் 1000 ரூபா சம்பாதிக்க வேலையை கொடு கொடு. முடியாதுன்னு சொல்லாத, முடியாதுன்னு சொல்லாத. நான் வந்து செய்யறேன்னா இல்லையான்னு பாரு. அவனவன் வாழ்விடத்துல வேலை கொடுக்க முடியாதா? நக்கலு, கேலி, கிண்டலு. ஆனா ஏழ்மையை போக்குறாங்க. வீட்டுக்கு ஒரு பசுமாடு, வீட்டுக்கு ஒரு ஆடு, வீட்டுக்கு ஒரு கோழி கொடுத்தது இவங்க தான். அது எது கொடுத்தா? வளர்த்து வறுமையை போக்குறது. அதான்டா பைத்தியக்கார பயில நான் சொல்றேன், நீ வீட்டில் வளர்க்க கொடுத்தா நான் நாட்டில் மொத்தமாக வளர்க்குறேங்கிறேன். மாடு வளர்க்க மாட்டாங்க, ஆனால் பால் விற்பாங்க. அதுக்கு பேர் ஆவின் பால், பசுவின் பால். அதுக்கு இப்போ ஐயா பேர், இந்த பக்கம் ஐயா கருணாநிதி, இந்த பக்கம் ஐயா ஸ்டாலின். இவங்க கிட்ட இருந்து பால் கறந்தாங்களா இல்லை என்னது கதை இது? இல்லை, பசு மாடு தானே. அதுக்கு முன்னாடி ஆவின்ல பசு மாடு இருக்கும், மார்பு, அந்த பசு மாட்டின் காம்பு இருக்கும், மார்பு காம்பு இருக்கும். இப்போ ரெண்டு அதை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு நைஸ் கிரீன் கிரீன் பிரீமியம் மேஜிக்கு மேஜிக்கு. ஏன்னா இது பால் மாதிரி இருக்கும், பால் இல்லை, அதனால மேஜிக்கு. ஏ யூரியாவையும் இந்த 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 ப்ளீச்சிங் பவுடரையும் கொட்டி பிள்ளைகளுக்கு பால் வித்துக்கிட்டு இருக்கானே அந்த காலுக. இவன் கேட்டா ஆவின் பால், மாடையில் எங்கிட்டு பால் விற்கிற நீனு? உனக்கு மாடு வளர்க்கறதுக்கு எவ்வளோனா பால் விற்கிறது அது ரொம்ப அது பெருமை. டே உண்மையிலே இந்த திராவிடங்க உண்மையிலே பைத்தியக்காரங்க இவங்க. உண்மையிலே இவங்க பகுத்தறிவு என்ன தெரியுமில்ல? வேளாண்மை செஞ்சிடாதா சிங்கம் வெளியில வந்துரு, ஆடு மாடு மேய்ச்சிராதா சிங்கம் வெளியில வந்துரு, என்ன ஆகணும்? டாக்டர் ஆயிரு. நீட்டுக்கு விளக்கு, அதுவே நம்ம இலக்கு. நாங்க ஒரு முடிவு, உங்களை ஒட்டுமொத்தமா விளக்கு, அதான் எங்க இலக்கு. என்ன என்ன நீட்டுக்கு விளக்கு? ஏப்பா அந்த விளக்க பிடிச்சதே நீங்க தானப்பா. அப்படியே நீட்டு நீட்டு.
நீட்டு அது நாங்க கொண்டு வந்த நீட்டு வேற, இவங்க நீட்டுற நீட்டு வேற. அது என்ன, நீங்க என்ன நீட்டு நீட்டுனீங்க அது தெரியாது. ஜிஎஸ்டி நாங்க கொண்டு வந்த ஜிஎஸ்டி இது இல்லை, அது அது வேற. அது என்ன வேற? எல்லாமே பெத்து நீ பேர் வச்சா அந்த ஆளு பவுன் விட்டா ஹார்லிக்ஸு எல்லாம் கொடுத்து நல்லா வளர்க்குறாரு அவரு. இப்ப நம்மளை காப்பாத்திட்டாங்க, ஓட்டு போட்டு வாழ வச்ச தமிழ் மக்களை. இந்தியாவை காப்பாற்றியாக வேண்டும், சேவ் இந்தியா. அந்த இந்தியாட்ட சொல்லி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் காவிரியில் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ். நாங்களும் பழம்பெருமை பேச்சு எப்படி கங்கை கொண்டோம், கடாரம் கொண்டோம், காவிரியில கொஞ்சோண்டு தண்ணி விட முடியல, கொல்ல முடியல. அதாவது 75 வயசு ஒரு அப்பா, சீமா நீ பேசுனதுக்கு அப்புறம் தாண்டா நான் தமிழன்னே எனக்கு தெரிய வருதுன்ற. அப்படி நான் ஒன்றும் பேசலை, இப்படி பார்த்தேன். இப்படி இருந்தா இப்படி தம்பி படம் எடுத்தேன் பாராட்டு விழா, அதில் பெரியவர், ரொம்ப பெரியவர். நான் படமே பார்த்தது இல்லைடா, உனக்காக இந்த படத்தை பார்த்தேன். ஹரிப்பா சிரிச்சு என்ன சிரிக்கணும், படமே நீ பார்க்காம இருந்து அதில் நடித்தவையெல்லாம் நாட்டாண்டு நாசம் பண்ணிட்டு போயிட்டான். நீ என்னத்தை நீங்கள்லாம் நீங்கள மாதிரி ஒரு டைப்பு, வேற ஒரு டைப்பு கூத்தாடி பயல்கள், திரைக்கூத்தாடிகள், அவர்களெல்லாம் சினிமா என்பது அப்படி இப்படின்னு பேசி விட்டாங்க. அது அறிவியலின் அழகான குழந்தை என்று கற்பிக்கல, ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம் என்று கற்பிக்கல. அதுல உன் மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் கொண்டாடா அப்படின்னு கொண்டு வரல. அங்க போகாத அங்க போகாத என்னன்னு அது சாக்கடை சாக்கடைனால உருண்டை நாய் பண்ணிலாம் நாடாண்டு போயிடுச்சு. இப்ப ஒரு படம் நடிச்சிட்டா போதும், ஒரு படம், ரெண்டாவது படத்துல தலைப்பெழுத்து போடுவாள்ல, நாடாள வந்த மகராசா. டே என்ன தாண்டா உங்களுக்கு இது, என்ன தாண்டா இது, இந்த இனக்கூட்டத்தை என்னதான் நினைச்சிருக்கா? இதுல இருக்க எவனையாவது ஒரு பேரை சொல்லிச்சு, ஒரு 10 பேர் பேரை. இல்ல ஐயாவை, ஐயா ஸ்டாலின் ஐயா பார்த்தே பட பட படன்னு படிக்க சொல்லு. சுந்தர யாரு, மாரிமுத்தா பிள்ளை யாரு, அருணாச்சல கவிரா யாரு, முத்துத்தாண்டவர் யாரு, சங்கரலிங்கனார் யாரு, அண்ணல் தங்கோ, கே.ஆ. விஸ்வநாதம், இந்த மீனாம்பாள், இந்த இதெல்லாம் சொல்ல சொல்லு பார்ப்போம். ஒன்றும். ஆக அந்த வகையிலே இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், இதை எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், ஏன் இதை பதிவு செய்கிறேன் என்றால், எதையாவது ஒன்று சொல்லுங்க முதல்ல, அப்புறம் நீங்கள். அவன் தெளிவாக இருக்கா ராஜா. திராவிடன் என்ன நினைக்கிறான்னு பார்த்துக்க, நல்லா கவனிச்சுக்க. திராவிடம் என்பது போட்டு தினம் குழப்பிக்கிற கூடாது. திராவிடம் என்பது தமிழர் அல்லாதோர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. இவ்வளவுதான் கோட்பாடு.
ஓட்டு இப்படி மண்டை பிடிச்சிட்டு என்ன, இவ்வளவுதான் திராவிடம், இவ்வளவுதான். அவன் கன்வின்ஸ் ஆயிட்டான், என்னன்னு தெரியல. இப்போ கடைசியாக என் தம்பி கார்த்தி சொன்ன மாதிரி இப்போ நடந்தது இந்த கல்யாணம், இதான் திராவிடம். கல்யாணம் தான் திராவிடம்னா அது அப்போவே சொல்லியிருக்கலாமே. அதனால தான் ஒவ்வொருத்தரும் 2-3 கல்யாணம் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்காங்க இவங்க. அது காரணம் என்ன? திராவிட பற்று, திராவிட பற்று, அதிக பற்றுல அது. ஐயோ சிரிச்சு முடியல, அது தெரியல. அப்போ இதில் என்ன கோட்பாடு பார்த்துக்க, ரொம்ப போட்டு குழம்பிக்காத. திராவிடம்னா என்னென்னு அவன் முடிவு பண்ணுறான். இந்தி திணிப்பு எந்த மாநிலமும் எதிர்க்கலை. நம்ம வந்து உண்மையிலேயே மொழிப்போர் ஜனவரி 25 இருக்கு பாரு, அதைத்தான் உலக தாய்மொழி நாளாக அறிவிச்சிருக்கணும். ஏன் அறிவிக்கலை? எனக்கு நான் விளக்குறேன். ஏன்னா நீ எதிர்த்தது இந்தியை, அவனுடைய தாய்மொழியை, ஆட்சியில் இருந்தவன் தாய்மொழியை. பங்களாதேஷ் வங்க மொழி போராட்டத்திற்காக கிழக்கு பாகிஸ்தானை பிரிக்க போராடிய போராட்டத்தில் மொத்தமாக ஒரு 10 பேர் இறந்திருப்பான், அவ்வளவுதான். நம்ம அளவுக்கு மொழிப்போர் புரட்சி செய்யவில்லை. ஆனால் உலக தாய்மொழி நாளாக அந்த நாள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவன் எதிர்த்தது பாகிஸ்தானில் இருக்க உருது மொழியை. இவனுடைய பகைவனை அவன் எதிர்த்தான், அதனால இவன் அங்கீகரிச்சிட்டான் மொழிப்போர். அது தமிழ் தாய்மொழி நாளாக இந்தியா அங்கீகரிச்சிச்சு, ஒரு துணைக்கண்டம் அங்கீகரிச்சோன்னா அது நாளாயிடுச்சு. இங்கே இருந்தவன் அதை பேசலை. என்னடா எங்களை மானங்கட்ட பய மக்கள் நினச்சிக்கிட்டு நீ ஆடுற ஆட்டம் ஏண்டா? என் பாட்டை ராவணன் செத்து எம்பிட்டு காலாச்சுரா, இன்னும் எறிகிறாங்க தசரா தசரா தசரான்னு. டேய், ஒரு நாள் ராவண பெருவிழா நடத்தி வேலை வீசல நான் பிரபாகர மகன் இல்லடா. நீ ராமலீலா மைதானத்துல தசரா விழா நடத்துற போது ராவண பெரும்பாட்டன் திருவிழா என்று நடத்துறேன் பாரா, நடத்துறேன். 10 தலை பலே ராவணா, 10 தலை ஜண்டுமா விளம்பரத்துக்கு போடுறான் பலே ராவணா. ஏண்டா நீ தான் எங்க பாட்டனுக்கு பிரசவம் பார்த்தியாடா நாயே? 10 தலையோட ஒருத்தன் பிறக்க முடியுமாடா பரதேசி பைத்தியக்காரன் நாயே. கலைவத்தில் தலை சிறந்தவன், திசை எட்டும் புகழ் கொண்டவன் ராவண பெரும்பாட்டன். பைத்தியக்கார கலைவத்தை தலைவத்தாக்கி ஆடல் கலை, பாடல் கலை, ஓவியக்கலை, சமையல் கலை, சோதிடக்கலை, மருத்துவக்கலை, போர்க்கலை, கட்டிடக்கலை, 10 கலையில் தலை சிறந்தவன்டாவன். பிக்காளி பயல்களை வந்து விளையாட்டு பண்ணிருக்க நீனு. செத்து பொம்மையா நிற்கிறான், பொம்மையா. 100 மீட்டருக்கு இங்க இருந்தா எய்ய முடியுது, பொம்மையா நிற்கும் போது கூட கிட்ட போய் எய்ய முடியாது. பாரதேசி பண்டார பயலு கோல நாய்களா, செத்து சிலையா செத்து பொம்மையா இருக்கிறவனே, அதுல அவனுக்கு ஒரு பெருமை. தென்னாட்டில் தமிழகத்திலே ராவண பெருவிழா நடத்தி புரட்சி ஏற்படுது. நீ கைவிடுற வரை நான் நெஞ்சுக்கு நெஞ்சு வேலை வீசல பார்த்துக்கிட்டே நீ சும்மா வந்து எங்களை நக்கல் பண்றது. இவங்களும் தசரா விழா தசரா விழா என்ன ஏது என்னத்துக்கு பேரு ஒரு இளவும் தெரியாது. பாட்டன் செத்ததையே உன்னைய பண்டிகையாக கொண்டாட வச்சுட்டான். வேணா திவசம் வச்சு படைக்கலாம், எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு பணியாரம் சுட்டு சாப்பிடலாம். அது பட்டாசு போடு பட்டாசு போடு, இரு காதுகளை வச்சு சரி அப்படின்னு பட்டாசு என்ன பார். இன்னும் அவனுக்கு அந்த வன்ம அடங்கலை. சொல்லி வச்சிருக்கான்ல, தலைவர் இறந்துட்டதா உடம்பை காட்டுறான், அவன் வட மாநிலங்கள்லாம் கொண்டாடுறான். அங்கே இருக்கிற நம்ம தம்பியை போய் ஏன் அப்படின்னா, இல்லை ராவணன் வாரிசு சொன்னாங்க அதான் நாங்கள் கொண்டாடுறோம்ன்றாங்க. எப்படி கற்பிச்சு வச்சிருக்கான் பார்த்துக்க. எப்படி நம்ம பார்த்திபன் இருக்கார்ல, இயக்குனர் நடிகர், அவர் ஒரு கவிதை எழுந்தார், நல்லா எழுதுவார் சில கவிதைகள். கருவுற்றிருந்தால் யாராவது ஒருவருக்கு தாயாயிருப்பாள், அவள் கருணையுற்றதால் உலகத்திற்கே தாயானல் என்று அன்னை தெரசா எழுதியிருந்தார். இது ஒரு ஆகச்சிறந்த கவிதை. அதே மாதிரி சீதை தீக்குளித்து நிரூபித்தது சீதையின் கற்பை அல்ல, ராவணனின் கற்பை என்று எழுதியிருந்தார். எவ்வளவு ஆழமான கவிதை பாருங்க, எப்போ படித்தே மறக்காம இருக்கும் பாரு. ஏன்னா அவ்வளவு தாக்கத்தை அந்த கவிதை அதில் இருக்குது. அதான் உண்மையும் கூட. சீதை நிரூபித்தது சீதையின் கற்பை அல்ல, என் அருமை பெரும்பாட்டன் ராவணனுடைய கற்பை. இவனே எழுதுறான்ல, காப்பியத்தில் வருதுல, ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் அவளை தொட்டால் ராவணன் தலை வெடிச்சிரும்னு. அப்படின்னா தொடல இல்லடா, ஏன்னா தலை வெடிக்கல இல்ல. கண்ணியவன்றா இல்ல தமிழ் பெருந்தகைவன். சும்மா ஒரு வன்மத்தை வச்சு தமிழங்க மேல அப்படி ஏடுறது அப்படி விடுறது. பல பேருக்கு நம்ம தான் வழிகாட்ட வேண்டியதாக இருக்குது. மொழி சிதைந்து அழிந்தால் இனம் சிதைந்து அழிந்து விடும். இப்பதான் கண்டுபிடிச்சு பேசுறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். நேத்தம் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சியை கைப்பற்றிருக்காங்க. இன்னைக்கு இப்பதானே வந்திருக்காங்க. ராகுல்லாம் இப்பதான் வந்திருக்காரு. இவன் நாள் தூங்கி இருந்திருக்காரு, எழுப்பியிருக்காங்க. 75 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் நீங்க தான் ஆண்டீங்க. அது பத்திரிகையாளர்கள்லாம் இதில் ஒடுக்கப்பட்ட BC MBC SC schedule tribes, இதில் யார் எத்தனை பேர்? ஒருத்தன் இல்லை. பத்திலா பத்திலா அதுதான்ப்பா ரொம்ப நாளாக நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் பாருங்கன்னு. சாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம ஐயா கடிதம், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று பிரதமருக்கு நான் கடிதம் எழுதி வலியுறுத்திய போது இதுல இருந்து என்ன தெரியுது? போஸ்ட் மாஸ்டரை கொண்டு முதலமைச்சர் ஆக்கினா அவர் கடிதம் தான் எழுதிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா எழுதின கடிதத்தில் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு போயிட்டாரு. அது ஒரு எழுதி, கச்சத்தீவு மீட்புக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன், காவிரி நதிநீர் உரிமைக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். ஏப்பா இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராமு, ஃபோன் எல்லாம் வந்துருச்சப்பா. ஃபேஸ் டைமு, சிக்னல் ஆப்பு எல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்துட்டு கடிதம் கடிதம். நிதிஷ்குமார் கடிதம் எழுதிட்டு இருந்தாரா பீகாரில்? இது பெரியார் மண், சமூக நீதி எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? இந்த மேல் பாதியில் கோயிலை திறந்து உள்ளே கும்பிடுன்னு சொல்ல தெரியல. உயர்ந்த சாதிக்காரன் தாழ்ந்த சாதிக்காரன் போனா இருக்குல்ல டெட் பாடி, அதை அந்த சாதிக்காரன் சுடுகாட்டு வெளியே தூக்கிட்டு போக முடியல திராவிட திருவாளர்கள் ஆட்சியில். சமூக நீதி, இதெல்லாம் சமூக நீதி. பேசாத பிரபாகரன் பிள்ளைகளுக்கு தான் அதை பேச தகுதி இருக்கு.